Hello friends, welcome to my channel Vasans Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான வெங்காய பக்கோடா தான் ஃப்ரெண்ட்ஸ். மழை நேரத்தில் நல்லா சுட சுட டீயோட இந்த மாதிரி வெங்காய பக்கோடா சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காய பக்கோடா செய்கிறதுக்கு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு கைகளை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசிறி விடணும். அப்போனா நமக்கு அந்த இதழ்கள் வந்து தனித்தனியாக கிடைக்கும். இப்போது வெங்காயத்தை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது கூடவே காரத்துக்காக 2 நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 பல்லு பூண்டை இடித்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் இடித்து சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு அடுத்ததாக பக்கோடாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கைகளை வச்சு நல்லா கலந்து விடணும். நம்ம சேர்த்துருக்கிற உப்பு வெங்காயத்தோட எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி நல்லா ஈவனாக இந்த மாதிரி கலந்து விடணும். இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் எல்லா இடத்துலையுமே நல்லா இறங்கணும். அது மாதிரி நல்லா கைகளை வச்சு நல்லா இந்த மாதிரி லைட்டாக கசக்கி அப்படி நல்லா அப்படி கலந்து விடணும். அடுத்ததாக கடலை மாவு ஒரு 200 கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வேறு எந்த மாவும் சேர்க்கல, கடலை மாவு மட்டும்தான் சேர்க்குறேன். கடலை மாவு சேர்த்துட்டு வெங்காயத்தில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடணும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. வெங்காயத்தில் இருக்கிற அந்த ஈரப்பதமே போதும். ஃபஸ்ட்டு நம்ம அதை வச்சு லைட்டாக நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து லைட்டாக பிசைஞ்சு விடணும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் ஓமம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக பசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரே டைமில் நம்ம நிறைய எண்ணெயோ தண்ணியோ சேர்த்தோம் அப்படின்னா மாவு கரெக்டான பக்குவத்துக்கு வராது. இப்போ எண்ணெய் விட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து நல்லா பிசிறி விடணும் மாவை. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வெங்காய பக்கோடா செய்கிறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. பக்கோடா மாவு ரொம்ப உதிரியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ நம்ம வெங்காய பக்கோடா பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி அப்படி பரவலாக மாவை லைட்டாக அப்படி போடணும். எண்ணெயில் போடும்போது கவனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா எண்ணெய் சூடாக இருக்கும், நம்ம மேலே தெரிச்சிச்சுன்னா நம்ம கை புண்ணாயிடும். ஸோ பார்த்து கவனமாக பண்ணுங்கள். எண்ணெயில் மூழ்கிற அளவுக்கு நம்ம வெங்காய பக்கோடாவை அப்படி லைட்டாக அப்படி பிசிறி விடணும். அடுத்ததாக ஒரு ஸ்டீல் கம்பி இல்லைன்னா கரண்டியை வச்சு இந்த மாவை லைட்டாக அப்படி பரட்டி விடணும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான வெங்காய பக்கோடா கிடைக்கும். வெங்காய பக்கோடா செய்யும்போது அடுப்பு வந்து எப்போவுமே சிம்மில் இல்லைன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமு வச்சா போதும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்தது அப்படின்னா வெங்காய பக்கோடா வந்து மேலே வந்து கலர் டக்குன்னு மாறிடும். உள்ளே வந்து வேகாமல் மாவு பச்சையாக இருக்கும். அப்போ சாப்பிட்றதுக்கு நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது. பாருங்கள், மாவு லைட்டாக நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு அப்படியே டேன் ஆகுது. பாருங்கள், பக்கோடா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஜல்லி கரண்டியை வச்சு வெங்காய பக்கோடாவை எண்ணெயிலேருந்து அப்படியே அழகாக ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா வடிய விட்டுட்டு ஒரு பிளேட் பண்ணிடலாம்.
நல்ல சூப்பரான வெங்காய பக்கோடா சாப்பிட்றதுக்கு சுட சுட தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி வெங்காய பக்கோடா ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு சுவையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.